விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். மிக முக்கியமான செய்திகள் தான். அதாவது நாயகர் அசோக் ரன்வல, முன்னாள் சபாநாயகர், அவர் பதவி விலகியமைக்கு முக்கிய காரணம் அவர் போலியான பட்டங்களை வெளிப்படுத்தியிருந்தார் என்பது. இந்த நிலையிலே இன்னும் சில அமைச்சர்களுக்கும் இந்த பிரச்சனை தொடர்கிறது. அதாவது இரண்டு மிக முக்கியமான அமைச்சர்களும் கலாநிதி பட்டங்களோடு இப்போது இணைக்கப்பட்டு பேசப்படுகிறார்கள். அதில் ஒருவருடைய பெயரிலே கலாநிதி பட்டம் தவறுதலாக இடம்பெற்று விட்டது என்பது மிக முக்கியமான வாதமாக இருக்கிறது. அதற்கு மன்னிப்பு கோரப்பட்டிருக்கிறது. இரண்டாவது விடயம், இன்னும் ஒரு அமைச்சர் அவரினுடைய கலாநிதி பட்டம் போலியானது என்று கூறப்படுகிறது. இதுவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே நாங்கள் இப்போது பார்க்க போவது, முதலிலே நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய கலாநிதி என்ற பெயரிலே இருக்கக்கூடிய அடிப்படையிலே ஆம்நேர்களே, நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணா திலக்க, கலாநிதி என்ற பெயர் இருக்கிறது. கலாநிதி என்ற பெயரிலே தான் அழைக்கப்படுகிறார். அவருக்கு இப்போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதே போலதான் நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார் அவர்களுக்கும் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை எழும்பி இருக்கிறது. சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவுக்கும் மிக முக்கியமான பிரச்சனை தோன்றி இருக்கிறது. இவைகள் என்னென்ன விடயங்கள் வந்து கொஞ்சம் ஆழமாக பார்க்க வேண்டும், விரிவாக பாருங்கள். அதாவது கலாநிதி அனுர கருணா திலக்க என்ற பெயரில் தான் வீடமைப்பு மற்றும் அதாவது நகரவள அபிவிருத்தி அமைச்சர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இப்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அவருடைய கலாநிதி பட்டம் போலியானது என்ற ஒரு கருத்து வெளிவந்திருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், அவர் களனி பல்கலைக்கழகத்தினுடைய இணையதளத்திலே களனி பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக அவர் கடமையாற்றியிருக்கிறார் அல்லது விரிவுரையாளர்களுள் ஒருவராக கடமையாற்றியிருக்கிறார். ஆங்கிலத்திலே, அதாவது சிங்கள மொழியிலே சொல்வார்கள் கத்திகாச்சாரிய மற்றும் மகாச்சாரிய என்று. கத்திகாச்சாரிய என்றால் விரிவுரையாளர், மகாச்சாரிய என்றால் பேராசிரியர். இந்த நிலையிலே அவருக்கு அந்த இரண்டு பட்டம், அதாவது விரிவுரையாளராக ஒரு கலாநிதியும் கலந்து கொள்ளலாம், பேராசிரியரும் கலந்து கொள்ளலாம். ஆனால் பேராசிரியராக இருக்கக்கூடிய ஒருவர் கலாநிதி என்ற பெயரால் அழைக்க முடியாது. அவர் அதற்கான அதாவது தகைமைகளை பூர்த்தி செய்திருந்தால் மாத்திரம்தான் அந்த தகுதியிலே அவர் அழைக்கப்படுவார். இந்த நிலையிலே அவர் தன்னுடைய தேர்தல் நடவடிக்கைகளுக்காக அவர் பொய்யாக கலாநிதி என்ற ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்பது இப்போது மிக முக்கியமாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு. ஆனால் இது தொடர்பில் அவருடைய தரப்பிலிருந்தோ அல்லது அரசாங்க தரப்பிலிருந்தோ இதுவரை எந்த விதமான தகவல்களும் முன்வைக்கப்படவில்லை. இதற்கு தூண்டுகோலாக அமைந்திருப்பது களனி பல்கலைக்கழகத்தினுடைய இணையதளத்திலே அவர் பேராசிரியர் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதுதான். ஆனால் சில போது ஆசிரியர் என்பதையும் பேராசிரியர் என்பதையும் சிங்கள மொழியிலே ஒரே ஒரு வசனம்தான் அங்கே மாறும். அதாவது கலாநிதிக்கும் பேராசிரியருக்கும் ஆச்சாரிய என்றால் கலாநிதி, மகாச்சாரிய என்றால் பேராசிரியர். ஆகவே அதனை அவர்கள் மாற்றி ஏதேனும் தவறுதலாக அவர்கள் பேசிக்கொண்டார்களோ என்று தெரியாது. இந்த நிலையிலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றதனை தொடர்ந்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மிக முக்கியமான ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறது. அதாவது பேராசிரியர்கள் என்ற பெயரை பயன்படுத்த முடியும் பல்கலைக்கழகத்திற்குள் மாத்திரம்தான். அவர்கள் அந்த கடமையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அந்த பெயரை பயன்படுத்த முடியாது. ஆனால் இதுவே ஒரு பல்கலைக்கழகத்தால் ஒரு விசேட விருதாக அது கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் கௌரவ பேராசிரியராக அவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பேராசிரியர்களுக்காக விதந்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லது கூறப்பட்டிருக்கக்கூடிய அல்லது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துகள் அவற்றை அவர்கள் வழிநடாத்தி கொள்ள வேண்டும் என்பதும் அவர்களுடைய மிக முக்கியமான வாதமாக இருக்கிறது. அவர்கள் பின்பற்ற வேண்டும் என்பது. ஏனென்றால் இன்னும் சில முக்கியமான தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது தெரிகிறது, பேராசிரியர்களாக கடமையாற்றுகின்றவர்கள் குறிப்பாக அவர்களுடைய சேவை காலத்திற்குள் மாத்திரம்தான் அதனை பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பேராசிரியர்களிலே சாதாரண, அதாவது பேராசிரியர்கள், சிரேஷ்ட பேராசிரியர்கள், அதே போல அதாவது அதனை தொடர்ந்து வரக்கூடிய இன்னும் ஒரு நிலை இருக்கிறது. இந்த மூன்றிலும் சேர்ந்தவர்களுக்கு இது பொருந்தும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் மிக முக்கியமானது ஒரு விடயம். ஆகவே அதனையும் தாண்டி அவர்கள் பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லைன்னு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்து நாங்கள் வரலாம் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் அவர்களுடைய விடயத்திற்கு. நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவினுடைய விடயத்தை பார்த்தோம் என்றால் பாராளுமன்றத்தினுடைய இணையதளத்தில் அவருக்கு கலாநிதி என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஹர்ஷன நாணயக்கார் என்பவர் சட்டத்தரணி, ஒரு நல்ல பேச்சாளர். அவர் எந்த இடத்திலுமே தான் கலாநிதி என்று குறிப்பிடவில்லை. ஆனால் பாராளுமன்ற இணையதளத்தை வழிநடாத்துபவர்கள் தவறுதலாக அவரிடம் அனுமதி பெறாமல் அவர்களாகவே அதனை பிரசுரித்து விட்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனால் பாராளுமன்றத்தினுடைய இணையதளத்தை வழிநடாத்துகின்றவர்கள் ஏற்கனவே பணிபுரிந்தவர்கள், புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள் கிடையாது. அவர்கள் சில உள்நோக்கங்களோடு இதை செய்திருக்கலாம் என்றும் என்ன தோன்றுகின்றது, அல்லது தவறுதலாக இதை செய்திருக்கலாம் என்றும் என்ன தோன்றுகின்றது. இது தொடர்பில் இப்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் பாராளுமன்றத்தினுடைய அந்த ஊடக பிரிவு, தொடர்பாடல் பிரிவு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. இதற்கும் ஹர்ஷன நாணயக்கார் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஹர்ஷன நாணயக்கார் அவர்களிடம் நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார். என்றால் அவர் எந்த ஒரு இடத்திலுமே அவர் அவ்வாறு குறிப்பிடவில்லை. இப்போது இருக்கக்கூடிய சூழலில் ஒருவருடைய பெயருக்கு முன்னால் இப்படி இருக்கிறது என்று சம்பந்தமே இல்லாமல் ஒருவர் சொல்கின்ற போது அது அவர்கள் சொன்னதை போன்றுதான் சமூகத்தில் சென்றடையும். எனவே அதற்கு இப்போது பெயரிலே இடப்பட்டிருந்தது, அதன் பிறகு நீக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிய வருகிறது. இந்த ஒரு சூழலிலே குழப்பகரமான ஒரு சூழல் தான் இப்போதைய அரசியலில் நிலவுகிறது. குழப்பங்கள் ஏற்பட்டனவையால் ஏற்படுத்தப்பட்டவைகள், அதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. இந்த சூழலையும் நாங்கள் பார்த்தே ஆக வேண்டும். அதே நேரம் இன்னும் சில முக்கியமான விடயங்களையும் நாங்கள் உங்களுக்கு சேர்த்து வழங்க வேண்டும். இலங்கையினுடைய ஜனநாயக சோசியலிச கூட்டணியின் பாராளுமன்றத்தினுடைய அடுத்த அமர்வு இடம்பெற இருப்பது 17ஆம் தேதி. 17ஆம் தேதி கூடுகின்ற போது பாராளுமன்றத்தில் இப்போது புதிய சபாநாயகர் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர்களிலே மூவரினுடைய பெயர்கள் இப்போது முன்மொழியப்பட்டிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக தற்போதைய பிரதி சபாநாயகர் டாக்டர் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள், அதே போல லக்ஷ்மண் நிபுணாரச்சி, அதே போல இன்னும் சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிஹால் கலபதி ஆகியோருடைய பெயர்கள் இவ்வாறு பெயரிலே முன்மொழியப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்களிலுள்ளே சிரேஷ்டத்தை மையமாக கொண்டு வழங்கினோம் என்றால் நிஹால் கலபதி அவர்களுக்கு வழங்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது லக்ஷ்மண் நிபுணாரச்சிக்கும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சரவை பதவி வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது, வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் தற்போது பிரதி சபாநாயகராக இருப்பவரையே நாங்கள் நியமிக்கலாம் என்றால் முஸ்லிம் சமூகத்திலேயும் ஒரு கசப்புணர்வு இருக்கிறது. காரணம் ஏனென்றால் அவர்களுக்கு அமைச்சரவை பதவி ஒன்று வழங்கப்படவில்லை. ஆகவே இப்போது இந்த சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டால் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு இதனை பேசுபொருளாக ஆக்குவதனூடாக அவர்கள் அந்த ஏற்கனவே இருந்த சபாநாயகரின் குறையை மறந்து விடலாம். இதனை எல்லோரும் புகழ்ந்து பேச ஆரம்பித்து விடுவார்கள். ஆகவே அரசியல் அந்த தளம்பலான நிலை சுமூகமாகும் என்ற ஒரு நோக்கத்திலே ரிஸ்வி சாலிஹ் அவர்களுக்கே வழங்கினாலும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே அரசியல் சூழலை பொறுத்து தான் சில தீர்மானங்களை எடுப்பதற்கு எல்லோருமே தலைப்படுகிறார்கள். காரணம் தங்களுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகவே பொறுமையாகத்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் பொதுவாக சபாநாயகர் என்பது மிக முக்கியமான ஒரு பதவி. அந்த பதவியை வழங்குகின்ற போது சில தகைமைகளும் கருத்தில் கொள்ளப்படும். சபையை வழிநடாத்துவது அவைகள் தொடர்பான விடயங்கள். ஆகவே இதிலிருந்து எங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான உன்னிப்பாதான அவதானத்தை செலுத்துகின்ற போது தெரிகின்ற மிக முக்கியமான ஒரு விடயம்தான் பிரதி சபாநாயகராக இருக்கக்கூடிய முகமது ரிஸ்வி சாலிஹ் அவர்களுக்கு பதவி வழங்கப்படும் என்பதுதான் பெரும்பாலான அறிகுறி. ஆனால் அது வழங்கப்படும் இடத்து அது பெரும் ஒரு வரவேற்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக மாறும். அதுவே அரசாங்கத்திற்கு வரவேற்பையும் கொடுக்கும். வரவேற்பை தாண்டி சில அவர்களினுடைய பகுதியில் இருக்க குறைகளை மறைத்துக் கொள்வதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பையும் அது கொடுக்கும். ஆனால் இதுவே இப்போதைய சூழலிலே ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் தொடர்பிலும் போலியான சில தகவல்களை சமூகத்தில் சிலர் நடமாட விட்டிருக்கிறார்கள். அது மிக முக்கிய வேதனையான விடயமாக இருக்கிறது. இது எவ்வாறாக இருந்த போதிலும் நடப்பவை நல்லவை தான், நலவுக்குத்தான் நடக்கிறது அல்லது நன்மைக்கு நடக்கிறது என்று யோசிக்கின்ற போது அனைத்தையும் பார்த்து கொண்டிருப்பவன் இறைவன், அவனுடைய கட்டுப்பாடு இல்லாமல் இதுதான் நடந்துட போகிறது என்ற ஒரு விதமான ஒரு மன அமைதியும் உண்டாக்குகிறது. அந்த அமைதி தான் எல்லாவற்றுக்கும் காரணம். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் தேர்வு, அதே போல் அதனை தொடர்ந்து வரக்கூடிய அரசியல் சூழல்கள் மற்றும் இலங்கையினுடைய அரசாங்கத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க போகின்றன என்பது தொடர்பிலே தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.